ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்திலே ரெண்டாவது வசனம், அடைக்கலான் குருவி அலைந்து போவதும் தகைவிலான் குருவி பறந்து போவதும் காரணம் இல்லாமல் விட்ட சாபம் தங்காது. இந்த குருவிகள் பறந்து போகிறது போல நமக்கு விரோதமாக காரணம் இல்லாமல் விட்ட சாபமும் பறந்து போயிடும், அது தங்காது. இந்த தகைவிலான் குருவியும் அந்த அடைக்கலான் குருவியும் பாருங்க, ஒரு இடமா நிற்கவே நிற்காது, பறந்துக்கிட்டே இருக்கும். அதே போலதான் என் அன்பு தேவ பிள்ளையே, காரணம் இல்லாமல் நமக்கு விரோதமாக கூறப்பட்ட, பேசப்பட்ட, சபித்த சாபங்கள் தங்கவே தங்காது. அது யார் சபித்தாலும் சரி, அது எப்பேற்பட்டவர்கள் சபித்தாலும் சரி, காரணம் இல்லாமல் ஒருவரை ஒருவர் சபிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த சாபம் தங்காது. வேதம் சொல்லுகிறது, ஒருவரையும் சபியாதிருங்கள் என்று சொல்லி. அந்த காரணம் இல்லாமல் விட்ட சாபங்கள் உன் வாழ்க்கையில பாதிப்பை உண்டாக்கியிருக்கிறது, பிரச்சனைகளுக்குள்ளாக இருக்கிறேன் என்று சொன்னால் கிடையவே கிடையாது. நீ ஏதாவது தவறு செய்தா உன்னை அடித்திருக்கலாம், உன்னை சபித்திருக்கலாம், அதுக்கு ஆனாலும் கூட அப்பேற்பட்ட சாபமாய் இருந்தாலும், காரணமில்லாத ஒரு சாபம், காரணத்தோடு விடப்பட்ட சாபமாய் இருந்தாலும், அந்த சாபத்தை எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசீர்வாதமாய் மாற்றுகிற தேவன். அவர் நம்முடைய வாழ்க்கையில எந்த சாபத்தையும் அனுமதிக்கவே மாட்டார். ஏன்னா அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். இன்றைக்கு உனக்கு விரோதமாக, உன் குடும்பத்துக்கு விரோதமாக, உன் சந்ததிக்கு விரோதமாக காலம் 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 காலமாய் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற இந்த சாப கட்டுகளை தேவன் உடைத்தெறிந்து ஆசீர்வாதமாய் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். சரி, ஓகே, எந்த சாபமும் நமக்கு பலிக்காது, அதையெல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்றுவார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சாபத்துக்கு நீங்களே ஆளாகி கூடாது, சாபத்தை நீங்களே வரவச்சு கூடாது. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக மோசே அவருடைய சகோதரி மிரியம் மோசேக்கு விரோதமாக பேசினதனால் அவருடைய சரீரத்தில் குஷ்டரோகம் வந்தது. மோசே பேசல, மோசே தான் மிரியம் பேசுறாங்க. அதுக்காக பதிலுக்கு பதில் மோசே தன்னுடைய சகோதரியை பார்த்து சபித்து விடவில்லை. ஆனால் மாறாக கர்த்தரே அவளை சபித்தார். அவருடைய சரீரத்தில் குஷ்டரோகத்தை வர வைத்தார். சாபம் தானே, சாபம். பாளையத்துக்கு புறம்பா இருந்தா. என் அன்பு தெய்வ பிள்ளையே, எந்த மோசேயை அவள் பேசினாலோ அந்த மோசே காரி அவன் முகத்தில் துப்பின பிறகுதான் அதனுடைய சரி சரீரத்தில் இருந்த அந்த குஷ்டரோகம் மாறினது. கர்த்தரால் உண்டாக்கப்பட்டது. கர்த்தருடைய தாசர்கள் நிமித்தம், தாசன் நிமித்தம் அதை கர்த்தர் விடுதலையாக்கினார். இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளாக ஊழியரிடத்திலே சாபத்தை வாங்கி கொள்ளக்கூடாது. ஊழியரும் சபிக்காமல் கூட போயிடலாம், உன்னை திட்டாமல் கூட போயிடலாம், எதுக்கு நமக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு கூட விட்டுட்டு போயிடலாம். ஆனால் கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அந்த சாபத்தை நீ வாங்கிக்கிட்டினா அவர் தான் எடுக்கணும். முள்ள முள்ளால தான் எடுக்க முடியும். அவர் தான் உன்னை உன்னை கிளியர் பண்ணணும். வேற எந்த ஊழியக்காரன் வந்தாலும் சாபக்கட்டு உடைய முடியாது. இப்படி இருக்கிறது, அப்படி இருக்கிறது. அதனால்தான் வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமா இருக்கிறது. அப்ப சாபத்துக்கு நாம உள்ளாகாதபடிக்கு யாரிடத்திலையும் ஐயோ அவனா போற வழியிலே போயிடுவானா அப்படின்னாலும் பேசுவாங்க பாருங்க. அப்படிப்பட்ட வார்த்தையும் நம்ம வாங்கக்கூடாது. காரணம் இல்லாமல் வந்த அந்த வார்த்தையும் தங்கவே தங்காது. அது ரிட்டர்ன் போய்கிட்டே இருக்கும். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, சாபத்துக்கு நீங்களாகி ஆசீர்வாதத்திற்கு ஆசீர்வாதமான பாத்திரமாய் நாம் விளங்க வேண்டும் என்று சொல்லி தான் கர்த்தர் சொல்றார். உன் குடும்பத்தில் உன்னோடு கூட பிறந்தவர்கள், உன் தாய் தகப்பனார்கள், உன் சொந்த பந்தங்கள், அக்கம் பக்கத்தார், உன் தெருவில் இருக்கிற பிள்ளைகள் உன்னை சபித்திருக்கலாம். பயப்படாத, பயப்படாத. காரணம் இல்லாமல் சபிக்கிறாங்களா, அது தங்கவே தங்காது. அது ஓடிக்கிட்டே இருக்கும். அடைக்கலான் குருவியை போல, தகையலான் குருவியை போல அது ஓடிக்கிட்டே இருக்கும். பயப்படாத. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உனக்கு உண்டாயிருக்கும். அவங்களே யோசிப்பாங்க, இவ்வளோ சபித்தோம் அவனை, இவ்வளோ சாபம் விட்டோம், இவ்வளோலாம் பண்ணோம், நல்லா தானே இருக்க, நல்லா தான் இருப்பாங்க. உன் வாய் தான் வலிச்சிருக்கும்.
அது கெட்டு போயிடணும், அந்த குடும்பம் கெட்டு போயிடணும்னு செஞ்ச செய்வன உன் குடும்பத்துக்குள்ளாக திரும்பும். உன் பணம் தான் வேஸ்டாக இருக்கும், அவங்க நல்லா தான் இருப்பாங்க. உனக்கு எந்த தீங்கும் செய்யலையே. யோசேப்பு வாழ்க்கையில் தீங்கை கூடும் என் அன்பு தேவ பிள்ளையே நன்மையாய் கர்த்தர் மாற்றினார், நன்மையாய் மாற்றினார். உன் வாழ்க்கையில் இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். அப்படி காரணம் இல்லாமல் விட்ட சாபத்துக்கு பயப்படாத. சந்ததி சந்ததியா வந்த சாபக்கட்டுகள் உடைக்க கர்த்தரால் கூடும். அதனால நான் எது வேணுமாலும் செய்வேன், யார் சபித்தாலும் என்னை ஒன்றும் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துடாத. அந்த திமிர்வாதத்தில் வாழ்ந்துடாத. கர்த்தர் பார்த்துட்டு இருக்கிறார். அவங்க சும்மா இருக்கலாம், ஒரு ஒரே வார்த்தை கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு போயிடுவாங்க. அதிலே முடிஞ்சு போச்சு உன் கதை. அதுக்கு நீ ஆளாயிடாத. ஹல்லேலூயா. குடும்பத்துக்குள்ளாக, கணவன் மனைவிக்குள்ளாக, என் அன்பு தேவ பிள்ளை தாய் தகப்பனுக்குள்ளாக, பிள்ளைகளுக்குள்ளாக, பெற்றோர்களுக்குள்ளாக, சொந்த பந்தங்களுக்குள்ளாக வேதம் என்ன சொல்கிறது? ஒருவரோடு ஒரு சமாதானமாயிருங்கள் என்று சொல்லி அப்படி இருந்துட்டு போயிடுவோம். அவன் அவன் கிரிகளுக்கு தக்கதாய் பலன் அவரோடு கூட வருது, அவர் பார்த்துக்குவார். ஸோ காரணமில்லாமல் ஒருவர் சபித்திருந்தால் அதுக்கும் பயப்படாதீங்க. சாபத்துக்கான காரியங்களை நீங்களும் யார் என்ன கேட்க முடியும், யார் என்ன பண்ண முடியும், நான் எது வேணுமாலும் செய்வேன், போவேன், என்னை ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு ஓவராக நீ ஆடினாலும் மிரியாமுக்குள்ளாக வந்தது தான் உனக்கு வரும். கட கர்த்தரே கொடுப்பார். ஸோ ஜாக்கிரதையாக இருப்போம். காரணம் இல்லாமல் வந்த சாபத்தை கர்த்தரை உடைக்கிறார். உன்னுடைய முன்னோருடைய பாவ சாபங்களை உடைக்கிறார். ஆனால் நீ மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்புதல் அவசியம். என் சாபம் உடையணும், என் கட்டுகள் உடையணும் அப்படின்னு சொன்னால் நீ மனம் திரும்பணும். மனம் திரும்பாமல் என் கட்டுகள் உடையணும், சாபங்கள் உடையணும்னா என் அன்பு தேவ பிள்ளையே, அது ஒரு நாளும் உடையாது. அல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். காரணம் இல்லாமல் விட்ட சாபம் தங்காது என்று சொல்லியிருக்கிறீங்க. இந்த ஆண்டவரை சாபக்கட்டுகளை உடைத்து, ஆண்டவரே பரம்பரை பரம்பரையா வந்த சாபங்களை உடைத்து நான் செபிக்கிறேன் சுவாமி. இனி ஆண்டவரே இந்த சாபக்கட்டுகளை கர்த்தர் என் வாழ்க்கையிலிருந்து உடைத்தார். அந்த சாபத்தை எல்லாம் கர்த்தர் என்னை ஆசீர்வாதமாய் மாற்றினார் என்று விசுவாசிக்கிற பிள்ளைகள் மனம் திரும்பி இயேசுவே தெய்வம் என்று சொல்லி அண்டிக் கொண்டு எல்லா சாபங்களுக்கும் இவர்கள் விலகி இருக்கும்படியாக செபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யுங்க. இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து செபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் ரத்தம் செ- இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.